Red card கொடுத்தவங்க எல்லாருக்குமே இப்போது பிக் பாஸ் பிரதீப் பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்த சாப்பாடு போட்டிருக்கிறாரு. ஸோ இணையத்தை அலங்கரித்த பிரதீப் அவர்களினுடைய நிச்சயதார்த்த புகைப்படங்கள் எனது ரிலேட்டடான விஷயங்களை தான் இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் பிரபலமாகணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சா கம்முன்னு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் நிச்சயம் நம்மளை யாருக்குமே தெரியாது. அதே நேரத்தில் நம்மளை சுற்றி பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வெடிச்சுக்கிட்டே வந்தால் கொஞ்ச காலத்திலேயே நம்ம எல்லா இடங்கள்லையுமே ஃபேமஸ் ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா பிரதீப் கலந்துக்கிட்டாரு. ஸோ அப்போது அவர் மேலே வைக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் எல்லாரையுமே பிரதீப் திரும்பி பார்க்க வச்சார். அதாவது மற்ற போட்டியாளர்களுக்கே டஃப் கொடுக்குற விதமாக பிரதீப் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் பெற்றார். ஆனால் உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் பண்ண சதியால் நிறைய சர்ச்சைகளில் சிக்கி ரெட் கார்டு கொடுத்து கடைசியில் அவரை வெளியவே அனுப்பிட்டாங்க. ஆனால் இது தெரிஞ்ச மக்கள் எப்படி பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்கலாம், அவர் தான் எங்களுடைய ஃபேவரட் போட்டியாளர், அவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா போர்க்கொடி தூக்குனாங்க. ஆனால் இதை பெருசுப்படுத்தாமல் கமுக்கமான முறையில் விஜய் டிவி தரப்புலேருந்து முடிச்சுக்கிட்டாங்க இதை. ஆனாலும் வெளியே வந்த பிரதீப்புக்கு மக்கள்கிட்ட இருந்த அமோக வரவேற்பு கிடைச்சிது. அதனால் ஒரு சில படங்களில் நடிக்கிற வாய்ப்பையுமே பிரதீப் தக்க வச்சுக்கிட்டாரு. இந்த நிலையில தான் பொறுப்பான குடும்ப பொறுப்பை தலையில் சுமக்கிற ஒரு ஃபேமிலி மேனாக இப்போ நுழைய போகிறாரு. ஸோ அந்த வகையில் தான் நேற்று பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதை இணையத்தில் வெளியிட்டு எனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, எனக்கெல்லாம் இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரியா நினச்சேன், பரவாயில்ல என்னை நம்பியும் ஒரு பொண்ணை கொடுத்துருக்காங்க இந்த மாதிரியா ஒரு கேப்ஷனை போட்டு நிச்சயதார்த்த ஃபோட்டோக்களையும் மணமகள் யார் அப்படிங்கிறது குறித்தும் இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்களை வந்துட்டு பிரதீப் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே பிரதீப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பிரதீப் அவருடைய வாழ்க்கையிலையும் கெரியர்லையும் அடுத்தடுத்து முன்னேற ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை அப்படியே மழை மாதிரி தூவிட்டு வராங்க. அத்தோட நிச்சயதார்த்தத்துக்கு பிக் பாஸ் போட்டியாளர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பாடு போட்டு விருந்தும் வச்சிருக்கிறாரு பிரதீப். இதன் மூலியமா எனக்கா ரெட் கார்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியா ரெட் கார்டு கொடுத்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு குத்துறபடியாக தடப்படலான விருந்துகளை இப்போது பிரதீப் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே பிரதீப்புக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. ஸோ அவர் வந்துட்டு இப்போ ஒரு திருமண வாழ்க்கையில் இணைய போகிறாரு. ஸோ அவருக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை அமலா பாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரபலம் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அமலா பால் பார்த்தீங்கன்னா சினிமாவில் உச்சத்தில் இருக்கும்போதே இயக்குனர் AL விஜயை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில காரணங்கள்னால அவரை விவாகரத்து பெற்றாங்க. இந்த நிலையில தான் போன வருஷம் 2023 இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெகத் தேசாயை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதோட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் அமலா பால் வெளியிட்டிருந்தாங்க.
ஸோ ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபோட்டோஷூட் எல்லாமே நடத்தி அதை எல்லாமே இணையத்தில் தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நடிகை அமலா பாலுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் 11ஆம் தேதி ஆண் குழந்தை வந்துட்டு பிறந்திருக்குது. மகனுக்கு இலை அப்படிங்கிற மாதிரியா பேர் வச்சிருக்கிறாங்க. தன்னுடைய மகனை அமலா பால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தப்போ எடுக்கப்பட்ட வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி பயங்கரமாக வந்துட்டு லைக்ஸ்களை குவிச்சிட்டு வருது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க.